இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் தொடர் முயற்சி காரணமாக இவர்கள் 8 பேரும் விடுதலை செய்யப்பட்டு உள்ளனர். பொதுவாக ஒரு நாட்டின் பாதுகாப்புத்துறை நிர்வாகிகள் ஓய்வு பெற்ற பின் வெளிநாட்டில் பணியாற்றினால் அவர்கள் வெளிநாட்டில் உளவு செய்கிறார்கள் என்று சந்தேகம் வருவது இயல்பு. உதாரணமாக அமெரிக்கா பாதுகாப்பு துறை நிர்வாகி ஒருவர் அங்கே ஓய்வு பெற்று இந்தியாவில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த அமெரிக்க முன்னாள் பாதுகாப்பு அதிகாரியை உளவு பார்க்கும் அதிகாரியாக சந்தேகம் கொள்வது இயல்பே. அப்படித்தான் கத்தாரில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்த இந்தியாவைச் சேர்ந்த 8 முன்னாள் கடற்படை நிர்வாகிகள் உளவாளிகள் என சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டு இவர்களுக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டது. இது தொடர்பாக அமைச்சர் ஜெய்சங்கர் தொடர்ச்சியாக பல பேச்சுவார்த்தைகளை கத்தார் அரசுடன் தீவிரமாக நடத்தி வந்தார். இந்த பேச்சுவார்த்தை காரணமாக கடந்த ஆண்டு டிசம்பரில் உளவு பார்த்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 8 இந்திய கடற்படை வீரர்களின் மரண தண்டனையை கத்தார் நீதிமன்றம் ரத்து செய்தது. மரண தண்டனை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டது. இதையடுத்து ஜெய்சங்கர் போன் மூலமும் நேரடியாகவும் நடத்திய பேச்சுவார்த்தையின் முடிவில் தற்போது இவர்கள் விடுதலை செய்யப்பட்டு உள்ளனர். இவர்கள் உளவாளிகள் இல்லை என்று இந்திய அரசு வைத்த வாதத்தை கத்தார் ஒரு வழியாக ஏற்றுக்கொண்டுள்ளது. அரபு நாடுகளில் ஒன்றான கத்தாரில் அல்தாக்ரா குளோபல் டெக்னாலஜிஸ் என்ற நிறுவனத்தில் இந்திய கடற்படை முன்னாள் வீரர்களான நவ்தேஜ் சிங் பால், சௌரத் வலின், புந்தனு திவாரி, பிரேந்திர குமார் வர்மா, சுகுணகுமார் பகவுலா, சந்தீப் குப்தா, அமித் அக்னில் பால் மற்றும் ராகேஷ் ஆகிய 8 பேர் பணியாற்றி வந்தனர். இதனிடையே கத்தாரில் நீர்மூழ்கி கப்பல் தொடர்பான ரகசிய தகவல்களை உளவு பார்த்து இஸ்ரேலுக்கு கொடுத்ததாக இந்திய கடற்படை முன்னாள் வீரர்கள் 8 பேரையும் அந்நாட்டு அரசு கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்தது. கைது செய்யப்பட்ட 8 பேருக்கு கடந்த ஆண்டு கத்தார் கோர்ட் மரண தண்டனை விதித்தது. இதையடுத்து தூக்கு தண்டனையை குறைக்குமாறு கத்தார் அரசுடன் இந்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. பேச்சுவார்த்தையின் பயனாக தூக்கு தண்டனை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டது. தொடர் பேச்சுவார்த்தையின் பயனாக கைது செய்யப்பட்ட 8 பேரையும் விடுதலை செய்ய கத்தார் அரசு ஒப்புக்கொண்டது. அதன்படி 12 மாதங்களுக்கு பிறகு 8 வீரர்களும் கத்தார் சிறையில் இருந்து தற்போது விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். விடுதலை செய்யப்பட்டவர்களில் 7 பேர் கத்தாரில் இருந்து இன்று காலை இந்தியா வந்தடைந்தனர். எஞ்சிய ஒருவரும் விரைவில் இந்தியா திரும்ப உள்ளார். இந்நிலையில் கத்தார் சிறையில் இருந்து இந்திய கடற்படை முன்னாள் வீரர்கள் விடுவிக்கப்பட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் பொதுச் செயலர் ஜெய்ராம் ரமேஷ் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், கத்தார் கோர்ட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இந்திய கடற்படை முன்னாள் வீரர்கள் 8 பேரும் விடுதலை செய்யப்பட்டு நாடு திரும்புவதில் ஒட்டுமொத்த நாட்டுடன் இணைந்து காங்கிரசும் மகிழ்ச்சி அடைகிறது. விடுதலை செய்யப்பட்ட 8 கடற்படை வீரர்கள் அவர்களின் குடும்பத்தினருக்கும் காங்கிரஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது என தெரிவித்தார்.